ஏ Partnachklamm வந்தாச்சு, உள்ள போலாமா? இந்த கார்ஜ நைன்டீன் டென்னிலே கட்டிட்டாங்களாமா. மலையெல்லாம் குடைஞ்சு பாதை அமைச்சிருக்காங்க. எல்லாருக்கும் எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு இந்த மாதிரி இடங்களெல்லாம் பார்க்கும்போது பயங்கர எக்ஸைட்டடா இருக்கும். நாய்க்குட்டிங்களெல்லாம் கூட கூட்டிட்டு வந்திருக்காங்க இந்த கார்ஜுக்கு. ஒருத்தருக்கு டென் யூரோ டிக்கெட் ஆச்சு. இந்த கேட்ல நம்மளே டிக்கெட்டை கொண்டு போய் ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா கேட் ஆட்டோமேட்டிக்கா திறக்கும், நம்மளே உள்ள போய்க்கலாம். இங்க எல்லாமே இந்த மாதிரி ஆட்டோமேட்டட் மெஷின் தாங்க வச்சிருப்பாங்க. ஆளுங்கெல்லாம் நின்னு ஃபார்மலைஸ் பண்ணிட்டே இருக்க மாட்டாங்க. ஐயோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லா இடமும் ஸ்னோவோட அந்த தண்ணி ஃப்ளோ ஆகுறத பார்க்கவே சான்ஸே இல்லல்ல. ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மலை இருக்கு, நடுவுல தண்ணி போயிட்டு இருக்கு. இதுல இவங்க வந்து நடந்து போறதுக்காக வழி பண்ணிருக்காங்க. எவ்வளவு கஷ்டமான வேலை இல்ல இந்த மாதிரி வழி அமைக்கிறதெல்லாம். அந்த காலத்திலேயே எப்படியெல்லாம் வழி அமைச்சிருக்காங்க. இந்த கார்ஜோட ஸ்பெஷாலிட்டியே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ஐஸ்பர்க்ஸ் தான். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. சொட்டு சொட்டா வடிகிற தண்ணி எல்லாமே இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆகி ஷார்ப்பா இருந்தது. இது விளையாடுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. தொட்டாலே கையோட வந்துடுச்சு. ஜென்ரலா இந்த மாதிரி ஐஸ் பாக்ஸ் எல்லாம் உடைக்க கூடாது. ஏன்னா அங்க இருக்க ஐஸ் பாக்ஸ் எல்லாம் உடைஞ்சு விழுகிற அபாயம் இருக்கிறதுனாலதான் இந்த கார்ஜ் அப்பப்பதான் ஓபன் பண்ணுவாங்க. விண்டர் ஃபுல்லாவே ஓபன் பண்ணிருக்காது. சோ இந்த கார்ஜுக்கு பிளான் பண்றீங்க அப்படின்னா உங்களோட வெப்சைட்ல போய் அன்னைக்கு அந்த கார்ஜ் ஓபனா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு வர்றது நல்லது. ஏன்னா அந்த ஐஸ் பாக்ஸ் எல்லாம் உடைஞ்சு விழுக்கும் போது இந்த கார்ஜை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஐஸ் பாக்ஸ் கூட டைப் டைப்பா இருந்துச்சுங்க. இங்க இருக்க ஐஸ் பாக்ஸ் பாத்தீங்கன்னா ரிங் ரிங்கா இருந்துச்சு. டெக்கத்லான்ல கிடைக்கிற இந்த மாதிரி கிளவுஸை வச்சு போனை அக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா அதுல ஒரு மார்க் இருக்கும். என்னோட கிளவுஸ்ல வந்து போனை யூஸ் பண்ணவே முடியல. இங்க ரொம்பவுமே குளிருது, கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி வலிக்க ஆரம்பிச்சது. டெம்பரேச்சர் மைனஸ்ல இருக்கிறதால மட்டும்தான் இந்த ஐஸ் பாக்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு. கொஞ்சம் டெம்பரேச்சர் ஜீரோக்கு மேல வந்தா கூட இந்த ஐஸ் பாக்ஸ் எல்லாம் உருகி விழுக ஆரம்பிச்சிரும். ஐஸ் பாக்ஸோட இந்த கார்ஜை பார்க்கணும் அப்படின்னா ஜான் அண்ட் ஃபெப் மந்த்ல மட்டும் தான் பிளான் பண்ண முடியும். இயற்கை எவ்வளவு அழகுல, இவ்வளவு அழகான இடங்கள் கூட இந்த உலகத்துல இருக்குமான்னு நினைக்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த கார்ஜ் உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சது அப்படின்னா கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கார்ஜுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா வீக் டேஸ்ல பிளான் பண்ணீங்க அப்படின்னா கூட்டம் கம்மியா இருக்கும். இந்த மாதிரி அழகான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.